அன்போடு அனுதினமும் பாபாவை நினைவூட்டிக் கொள்பவர்களுக்கு பாபா ஏராளமான நன்மைகளை செய்கின்றார். அவருடைய கவனத்தால் கவரப்பட்டு ஆத்மாவிலேயே உறைந்து நிற்கின்றார். வாழ்வு சாவு என்னும் புதிரையெல்லாம் விடுவிக்கக்கூடிய வழியை அவர் நமக்கு நினைவூட்டிக் கொள்கின்றார். சாதனையிலேயே மிகச்சிறந்த சாதனை இதுதான். எந்த ஒரு செலவும் இல்லாதது. சிறு முயற்சி பெரும் பரிசை தரக்கூடியது. அவருடைய நினைவு ஒன்று போதும் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை அடைவதற்கு. இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பதிவு பக்தர்களுக்கு. வியாழக்கிழமையில் இந்த விஷயங்களெல்லாம் உங்கள் கண்களில் பட்டால் நீங்கள் பெரும் அதிர்ஷ்டசாலி. அது என்னென்ன விஷயங்கள் என்று முழுமையாக தெரிந்து கொண்டால் முழு ஆசிர்வாதமும் பாபாவினிடமிருந்து கிடைக்கும். நிமிடத்திற்கு நிமிடம் பாபாவை நினைத்து கொண்டிருக்கும் பக்தர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை ஏராளமாக வாரி வாரி இரு கரங்களால் வழங்கி கரங்கள் சிவந்து போயிருக்கும் பாபா அவர்கள் வள்ளலாக திகழ்கின்றார் வாரி வழங்குவதில். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் பல முறை பல விஷயங்களை நடத்தி கொடுத்திருப்பார். அதனுடைய உணர்வின் வெளிப்பாடு இப்பொழுது ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு அவர் நம்மோடு இருப்பதை தெரிவுபடுத்தலாம். பாபாவிற்கான சிறப்பான வழிபாடுகளை ஒவ்வொரு நாளும் செய்து அவருடைய ஆசிர்வாதங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்போம். வியாழக்கிழமையில பாபாவுக்கு பிடித்த எல்லா விஷயங்களும் நம் கண் முன்னால் வரும். பாபாவுக்கு எல்லா ஜீவராசிகளின் மீதும் அன்பும் பரிவும் பாசமும் கருணையும் உண்டு. பைரவரை வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு நெருக்கமாக பார்த்தாலோ அதன் மீது ஒரு புதுவித கவனத்தோடு ஈர்ப்போடு அது நம்முடைய கண்ணில் பட்டாலோ அது பாபா நம்மோடு இருப்பதற்கான அறிகுறியாகவும், பாபா நம் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்த போவதற்கான அறிகுறியாகவும், பாபா நம் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதற்கான அறிகுறியாகவும் இருக்கும். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற மலரை உங்களுடைய கண்களில் நீங்கள் பார்த்தா உடனே பாபாவினுடைய நினைவு உங்களுக்குள் வரும். வியாழனன்று உங்களுடைய கண்ணில் முதியவர்களை ஒரு பரிவோடு பார்க்க தோன்றினால் அது பாபா உங்களுக்குள் உறைந்திருப்பதை வெளிப்படுத்தும். என்றோ ஒரு நாள் பார்த்த ஒருவரை மீண்டும் மீண்டும் அடிக்கடி பார்க்க தூண்டுகின்றது இந்த பிரபஞ்சம். ஏதோ ஒரு விஷயத்தை நம்மிடம் உட்படுத்த முயல்கின்றது. அந்த விஷயத்தின் மீது நாம் சற்று கவனம் செலுத்தினால் அது என்ன என்று புரிந்து கொள்ள முடியும். கவனமின்றி அதை தவிர்க்கும் பொழுது வாழ்க்கைக்கான சில நன்மைகளை தவிர்க்க நேரிடுகின்றது.
ஏதோ ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் வரும். அந்த விஷயம் வியாழக்கிழமைகளில் அதிகமாக உங்கள் கண்களில் பட்டால் பாபா உங்களோடு இருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். பாபா உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருப்பவரை நீ உணர்ந்து கொள்ளலாம். எந்த நேரத்திலெல்லாம் பாபாவினுடைய திருவுருவமும் திருவுருவ காட்சியும் உங்களுடைய கண்களில் படுகின்றதோ அந்த நேரமெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம்தான், நல்ல நேரம்தான். வியாழக்கிழமையன்று பாபாவை அடிக்கடி திருவுருவப்படத்திலோ சிலையாகவோ காணக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் நீங்கள் பேரதிர்ஷ்டசாலி. உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்வதை தெரிவிப்பதாகவும் நீங்கள் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் நடக்கப் போவதை அறிவுறுத்துவதாகவும் அது நிச்சயம் அமையும். ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கின்றோம், அது கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது மனம் விட்டு விடுகின்றோம். என்ன வாழ்க்கை இது என்கின்ற ஒரு கேள்வியும் ஒரு வாழ்க்கை மீதான பயமும் நமக்கு ஏற்பட்டு விடுகின்றது. அந்த பயத்திலிருந்து நாம் முழுவதுமாக வெளிவர வேண்டுமானால் பாபாவிற்குள் நாம் முழுவதுமாக நிறைய வேண்டும். வியாழக்கிழமையில் அன்னதானம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்குள் இருந்து அதிகமாக புறப்படும் பொழுது பாபா உங்களுக்குள் நிறைந்திருக்கின்றார். அன்னதானம் செய்யக்கூடிய அந்த செயல்களை எல்லாம் உங்கள் கண் முன்னால் பாபா காண்பிப்பார். நீயும் அதை செய் என்று உணர்த்துவார். பாபா எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அதையெல்லாம் பிறர் மூலமாக நம் கண் முன்னால் காட்டி அதை செய்ய அறிவுறுத்துவார். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குமே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏராளமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அவர் உங்களுக்கு நன்மைகள் நிறைய செய்திருக்கின்றார் என்று மனமாற நினைத்தால் ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு அதை ஒரு முறை பதிவிட்டு விடவும். உங்கள் வாழ்க்கையில் இனியும் நீங்கள் பல நன்மைகளை பெறப்போகின்றீர்கள் என்பதற்கான ஒரு சிறு முயற்சியாக அது இருக்கும். சிறப்பான சேவையை உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று மனதில் இருக்கின்ற புறப்பாடானது பிறர் பிறருக்கு செய்யக்கூடிய சேவையை உங்கள் கண் முன்னால் காண்பிக்கும். அந்த சேவையானது நாமும் பிறருக்கு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்குள் உதிக்கும் பொழுது பாபா நமக்குள் நிறைகின்றார். எந்த ஒரு பயிற்சியும் இல்லாமல் அவருக்கு பிடித்த விஷயங்களையெல்லாம் நாம் சாதாரணமாக செய்ய முற்படுவோம். இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் பெரும் பாக்கியசாலிகள் நீங்கள். மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை பாபாவினுடைய அற்புதத்தால் நிரம்பி வழியும். நல்லது நடக்கும்.